வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்வில் அதிகமான சோதனைகளை பார்த்து விட்டாய். இதற்குமே உன்னுடைய வாழ்க்கையில் சோதனை என்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்க்கிறாய். உன்னுடைய குடும்பத்தில் இதுவரைக்கும் ஒழுங்கான ஒரு வருமானமே இல்லாமல் இருக்கிறது. வருமானத்தை எதிர்பார்க்கிறாய். காலம் முழுவதும் கஷ்டம்தான் படுவேனோ என்ற ஒரு பயத்திற்கு வருகிறாய். இல்லை அம்மா, காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே சத்தியமாகவே கஷ்டங்கள் என்பது இருக்காது. இந்த வாராகியானவர் உனக்கு சத்தியம் செய்தே தருகிறேன். உன்னுடைய வாழ்வில் நிச்சயமாக இனிமேல் கஷ்டம் இருக்காது, சந்தோஷம் இருக்கும், சகல ஐஸ்வர்யங்கள் இருக்கும். எத்தனை நாள்தான் கஷ்டப்படுவாய்? தேவையில்லாத நபர்களிடமெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகளால் காயப்படுவாய். உனக்கென்று ஒரு வீடு, உனக்கென்று ஒரு வாழ்க்கை, உனக்கென்று ஒரு வருமானம் எல்லாவற்றையும் இந்த வாராகியானவர் கொடுக்க ஆரம்பித்து விடுவேன். எவ்வளவோ நாட்கள் பொறுத்து விட்டாய், இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கொள். எல்லாவற்றையும் நானே மாற்றி உன்னையே வியந்து நீ பார்க்கும் வகையில் இவ்வளவு நாம் சாதித்து விட்டோமா, இவ்வளவு விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடந்து விட்டதா, இது எல்லாவற்றையும் நாம் தான் செய்தோமா என்று உன்னையே நீ வியந்து பார்க்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு செய்து தருவேன். தங்கமே, போதும், நீ கவலைப்பட்டதும் கண்ணீர் சிந்தியதும் போதும். இனி உன் வாழ்வில் நன்மைகள் பிறந்திடும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைத்திடும். தேடினாலும் ஓடினாலும் சில விஷயங்கள் கிடைக்காதது கிடைக்காததாகத்தான் இருக்கும். ஆனால் இப்பொழுது நீ எதை தேடி ஓடுகிறாயோ அது நிச்சயமாக கிடைக்கும். ஏன் தெரியுமா? இப்பொழுது நீ ஓடும் விஷயம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்கிறேன். ஏனென்றால் இப்பொழுதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நேரமும் துவங்க போகிறது. காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்வில் பல சோதனைகள் வந்தது. அந்த சோதனைகள் எல்லாவற்றையும் முறியடித்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லதை செய்வேன். நான் ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்து விட்டேன். கவலைகள் என்பது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் சிலர் அதை மனதில் எடுத்துக்கொள்வார்கள், சிலர் அதை மனதில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நீ உன்னுடைய பிரச்சனையை அதிகமாகவே எடுத்துக்கொள்கிறாய். ஒவ்வொரு விஷயத்திலும் போட்டு மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறாய். அது தேவையா? யோசித்துப்பார். வாழ்க்கையில் குழப்பங்கள் தேவையா? எவ்வளவோ நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் பற்றி யோசிக்க கூடாது. தங்கமே, இந்த வாராகி ஆகிய நான் உன்னை நிச்சயமாக சத்தியமாக ஒவ்வொரு இடத்திலும் உன்னை தலை நிமிர்ந்து வாழச் செய்வேன். காலம் முழுவதும் தூற்றிவிட்டவர்கள் மத்தியில் உன்னை நான் நிச்சயமாக கைப்பிடித்து தூக்கி விடுவேன். நம்புபவர்களுக்கு நான் எப்பொழுதும் தாய், நம்பாதவர்களுக்கு நான் தாயும் அல்ல தெய்வமும் அல்ல. என்னுடைய பிள்ளைகள் என்னை நம்பினால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் இன்னும் அதிகமாக முன்னேறுவார்கள். ஆனால் என்னை நம்பாமல் என்னை எப்பொழுதும் சந்தேகத்தோடு பார்ப்பவர்கள் நிச்சயமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அவர்கள் எவ்வளவுதான் என்னை தேடினாலும், நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நீங்கள் எவ்வளவுதான் தேடினாலும் நிச்சயமாக நான் அவர்களோடு இருக்க மாட்டேன். என்னை சந்தேகமாக பார்த்து கொண்டே நான் வாராகியை வணங்குகிறேன், வாராகியை வணங்குகிறேன் என்று சொல்லும் நபர்களிடம் எப்பொழுதும் ஒரு நாள் கூட நான் அவர்களோடு இருக்க மாட்டேன். புரிகிறதா? நம்பினால்தான் தெய்வம், நம்பாவிட்டால் கல் எப்பொழுதும் கல்லாகத்தான் இருக்கும். நீ என்னுடைய பிள்ளை, உன்னுடைய வாழ்வில் நிறைய விஷயங்களை இழந்திருக்கிறார். ஆனால் அந்த அனைத்து இழந்த விஷயங்களையும் திரும்ப கொடுக்க வேண்டிய நேரத்திற்கு நான் வந்துவிட்டேன். இந்த நேரத்திற்காக நான் ரொம்ப நாளாகவே காத்து கிடந்தேன். ஒரு அம்மாவுக்கு ஒரு தந்தைக்கும் சரிதான், தன் பிள்ளைகள் கேட்டதை வாங்கி கொடுத்தால்தான் மனம் திருப்தியாக இருக்கும். ஏன் தங்கமே, உனக்கும் அப்படித்தானே? உன்னுடைய குழந்தைகள் எதை கேட்கிறார்களோ அதை வாங்கி கொடுத்தால்தானே உனக்கு திருப்தியாக இருக்கும். அதே போலத்தான் நீ எது கேட்கிறாயோ அதை வாங்கி கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்னுடைய மனமும் குளிரும். அது வரைக்கும் வாங்கி கொடுக்காத வரைக்கும், நீ கேட்டதை செய்து கொடுக்காத வரைக்கும் என்னுடைய மனமும் நிம்மதியாகவே இருக்காது. புரிகிறதா? நான் அதனால்தான் சீக்கிரமாக செய்கிறேன் என்று சொல்லி சில விஷயங்களை செய்கிறேன். ஆனாலும் சில விஷயத்தில் காலதாமதம் ஆகுகிறது. காரணம், சில விஷயத்தில் உன் கர்ம வினையோ விளையாடுகிறது. எல்லா விஷயத்தையும் தாண்டிதான் ஒருவனுக்கு நல்லது நடக்க வேண்டியதாக இருக்கிறது. பரவாயில்லை, இதுவரைக்கும் நடந்ததை நடந்துவிட்டது, அப்படியே இருக்கட்டும். ஆனால் இதற்கு மேல் நடக்கப் போவதை மட்டும் பற்றி நாம் பேசுவோமா? இனிமேல் உன் வாழ்க்கையில் எது நடக்குமோ அது நிச்சயமாக நல்ல முறையில் நடக்கும். யாரும் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டியது அவசியமே இல்லை. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிட்டது. எல்லா விஷயங்களும் உனக்கு தேவையானதும் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாமே பொன்னாக கிடைக்கும் நாள் வந்துவிட்டது. இனிமேல் நான் இதை கேட்டேன் நீங்கள் தரவில்லை, அதை கேட்டேன் தரவில்லை என்று என்னிடம் எப்பொழுதும் எந்த குறையையும் சொல்ல முடியாது.
ஏனென்றால் நான் எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு நான் தரத்தான் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதை எல்லாவற்றையும் பெறத்தான் போகிறாய். பொன்னான என்னுடைய அன்பான பிள்ளைக்கு இனி எல்லாமே பொன்னாகவும் பொருளாகவும் சகல ஐஸ்வர்யங்களாகவும் இந்த வாராகியானவள் கிடைக்கச் செய்வேன். இனிமேல் எதிலும் அவசரப்படாதே. எந்த ஒரு காரியத்திலும் இது நடந்து விட்டதே, அது நடந்து விட்டதே, இதனால் வாழ்க்கையில் என்னாகுமோ என்று குழம்பாதே. ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் உன்னிடம் பிரச்சனை செய்ய வந்தாலும் சரிதான், அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். சீக்கிரமாக அனைத்து தீயவர்களிடமிருந்தும் உன்னை காப்பாற்றி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மிக பெரிய ஒரு இடத்தில் அமர்த்தி நிச்சயமாக அழகு பார்ப்பேன் இந்த வாராகி. ஒவ்வொரு அம்மாவுக்கும் தன்னுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்தால் போதும். அதே போலதான் நான், நீ சந்தோஷமாக இருந்தால் போதும். எனக்கு எல்லாமே நீ எனக்கு செய்தது போல், பூஜைகள் புனஸ்காரம் எல்லாமே செய்தது போல். தங்கமே, நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நீ பூஜைகளை செய்கிறாயோ இல்லை விரதம் எடுக்கிறாயோ அது முக்கியமல்ல. என் மீது நம்பிக்கையை வைத்து நீ எப்பொழுதும் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இரு. நீ கவலையோடு இருப்பதையெல்லாம் என்னால் பார்க்க முடியவில்லை அம்மா. நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் மாறும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்று நீங்கள் நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்பதான் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சந்தோஷமாக இருக்கும். காலம் முழுவதும் இந்த வாராகியானவள் கூடவே இருந்து வழிகாட்டுவேன். ஜெய் வாராகி.